நாடு விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில், எண்பது ஆண்டுகளை தொட்டுவிட்ட நிலையில் இந்தியர்களாய் அணிதிரள்வோம் என்று சொல்ல வேண்டிய தேவை எழவில்லை. யாரை எதிர்த்து நீ இந்தியர்களாய் திரளுவோம் என்று சொல்ல முடியும்? பாகிஸ்தானை எதிராக நிறுத்தி பார்த்தார்கள், அந்த வேலை ஈடுபடவில்லை. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியர்களை அணிதிரட்டுவதற்கு எத்தனையோ பல சூது சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து பார்த்தார்கள். பாகிஸ்தானை சொல்லி விரட்ட முடியாது, திரட்ட முடியாது. பாகிஸ்தானை விரட்ட முடியாது. அவன் அவன் தேசத்தில் இருக்கிறான், தனியா போயிட்டான். ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்கான களம் இல்லை, அந்த முழக்கம் தேவைப்படாது. இப்ப யாரை எதிராக நிறுத்தி இந்துக்களை திரட்ட முடியும்? இங்கே இருக்கிற இந்தியர்களாகவே இருக்கிற முஸ்லிம்களை அந்நியர்களாக்குவது, கிறிஸ்தவர்களை அந்நியர்களாக்குவது. எப்படி அவர்களை அந்நியர்களாக்குவது? அவன் பின்பற்றுகிற முத முஸ்லீம் மதம் அந்நிய தேசத்தில் உருவானது, இவன் பின்பற்றுகிற கிறிஸ்தவ மதம் அந்நிய தேசத்தில் உருவானது. இந்தியாவில் மதம் இல்லையா? சைவம் இல்லையா? வைணவம் இல்லையா? ஏன் பௌத்த மதம் இல்லையா? அது இந்தியாவில் தோன்றிய மதம் தானே. ஏன் சமணம் இல்லையா? அது இந்தியாவில் தோன்றிய மதம் தானே. இவன் ஏன் அந்நிய மதத்தை ஏற்கிறான்? நமக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் ஜெருசலேத்திற்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் பெத்லகேத்திற்கும் என்ன சம்பந்தம்? எங்கோ எவரோ ஏதோ ஒரு தேசத்தில் பிறந்த இயேசு பெருமானை ஏன் இவர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுகிறார்கள்? எங்கே தோன்றிய நபிகள் நாயகத்தை ஏன் இவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள்? இந்த மண்ணிலே அவதா அவதரித்த கிருஷ்ணனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? மகாவிஷ்ணுவை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? மாரியம்மனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இவர்கள் இந்த ஊரில் இத்தனை தெய்வங்கள் இருந்தும், இத்தனை மதங்கள் இருந்தும், இத்தனை மகான்கள் இருந்தும் இவர்களெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயோ பிறந்த ஒரு நபிகள் நாயகத்தையும் இயேசு பெருமானையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மொழியை கற்று இங்கே அரபி பேசுகிறார்கள், உருது பேசுகிறார்கள். நம்ம ஊர் மொழிதானே சமஸ்கிருதம், அதை ஏன் பேசக்கூடாது? நம்ம ஊர் மொழிதானே இந்தி, அதை ஏன் பேசக்கூடாது? நம்ம ஊர் இந்தி மொழியை, சமஸ்கிருதத்தை எதிர்த்து இவர்கள் அராபியை கற்றுக் கொள்கிறார்கள், ஆங்கிலத்தை பேசுகிறார்கள். இவர்கள் அந்நிய கைகூலிகள், பிற நாட்டை சார்ந்தவர்கள். இவர்களால் தான் இந்தியாவில் நாம் கட்டுப்பாடாக இருக்க முடியவில்லை, கட்டுக்கோப்பாக இருக்க முடியவில்லை, பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை. இப்படியே நாம் விட்டுவிட்டால் இங்கே இஸ்லாம் பெரிய மதமாக மாறிவிடும். ஏனென்றால் இந்துக்கள் குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறார்கள், முஸ்லிம்கள் குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவில்லை.
இந்துக்கள் இரண்டு பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறார்கள், முஸ்லீம்கள் பத்து பதினான்கு என்று பெற்றுக் கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்களிடத்திலும் குடும்ப கட்டுப்பாடு இல்லை. இவர்கள் சிறுபான்மை என்கிற பெயரால் அரசாங்கத்திடம் நிறைய சலுகைகளை பெறுகிறார்கள். இவர்கள் பள்ளிக்கூடங்களை நிறுவுவதற்கு பெரிய கட்டுப்பாடுகள் இல்லை, கல்லூரிகளை நிறுவுவதற்கு கட்டுப்பாடு இல்லை. கிறிஸ்தவர்கள் ஒரு ஸ்கூல் உடனே தொடங்கிவிட முடியும். இந்தியா முழுவதும் ஏராளமான பள்ளிகள். அந்த பள்ளிகளின் மூலமாக இந்து பிள்ளைகளை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஏராளமான கல்லூரிகள். இப்படி பார்த்தால் லயோலா கல்லூரி, அந்த புறம் பார்த்தால் கிறிஸ்டியன் கல்லூரி, எம்சிசி, லயோலா, எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்கள். இந்த பிள்ளைகள் எல்லாம் அங்கே போய் படிக்கிறார்கள். அங்கே கிறிஸ்தவ கலாச்சாரம் கற்பிக்கப்படுகிறது. எனவே இந்துக்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். மதமாற்றம் இங்கே தொடர்ந்து நீடிக்கிறது. இஸ்லாமியர்களின் கல்வி நிறுவனங்கள், ஏராளமான பள்ளிக்கூடங்கள், ஏராளமான கல்லூரிகள், அதன் மூலம் ஏராளமான பிள்ளைகள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். ஆக இந்துக்களின் பிள்ளைகள் எல்லாம் இஸ்லாம் கிறிஸ்தவம் என்று போய்கொண்டே இருக்கிறார்கள் என்றால், இதை தடுக்காமல் விட்டுவிட்டால் இந்தியாவே இஸ்லாமிய நாடாக மாறிவிடும். இதை தடுக்காமல் விட்டுவிட்டால் இந்தியாவே கிறிஸ்தவ நாடாக மாறிவிடும். எனவே மதமாற்றத்தை தடுக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான வரி சொல். இந்தியாவிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மதமாற்றத்தை தடுக்க வேண்டுமானால் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைத்தே தீர வேண்டும். அவர்கள் போடுகிற ஓட்டுக்காக நாம் இதை சமரசம் செய்து கொள்ள முடியாது. அவர்களின் வாக்குகளுக்காக நாம் இதை சமரசம் செய்து கொள்ள முடியாது. ரொம்ப well planned and well design, scientifically அறிவியல் பூர்வமாக இதையெல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். இந்தியா முழுவதும் இஸ்லாமிய நிறுவனங்கள் எத்தனை, இந்தியா முழுவதும் மசூதிகள் எத்தனை, இந்தியா முழுவதும் தர்காக்கள் எத்தனை, இவற்றுக்கு இருக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு, இந்தியா முழுவதும் கிறிஸ்தவ நிறுவனங்கள் எத்தனை, தேவாலயங்கள் எத்தனை, கல்வி நிறுவனங்கள் எத்தனை, அவர்களுக்கெல்லாம் இருக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு, எத்தனை லட்சம் கோடி கிறிஸ்தவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இத்தனை லட்சம் கோடி இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் இவர்களின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இந்த நிலங்களை எல்லாம் நாம் கைப்பற்ற வேண்டாமா? இது இந்திய தேசம் இல்லையா? இப்படி வெறுப்பை பரப்புகிறார்கள். அடிப்படை காரணம் மதமாற்றத்தை நிறுத்துவது. தலித்துகளும் பழங்குடி மக்களும் தான் அதிகம் மதமாறி இருக்கிறார்கள். சாதி இந்துக்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எப்போதோ மதமாறியவர்கள்.
நாடார் சமூகத்தில் ஏராளமானவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அதனால் நாடார் சமூகத்தில் தான் இந்திய தமிழ்நாட்டிலே முதன் முதலில் ஹிந்து முன்னணி என்ற ஒரு அமைப்பு உருவானது. தாணுலிங்க நாடார் டார்கெட்டட். இந்த கம்யூனிட்டி ரொம்ப அதிகமா கிறிஸ்டியானிட்டிக்கு போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப அதை தடுக்கணும். அப்ப அங்க இந்து உணர்வை வளர்க்கணும், இந்துத்துவ அரசியலை பரப்பணும், அவர்களுக்கு தேவையான கோவில்களை கட்டித்தர வேண்டும், வாழிட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இதுதான் அவர்களின் அரசியல். இது ஏனோதானோ என்று திடீரென்று ஏற்பட்டதல்ல. இது நூறாண்டு கால செயல் திட்டம். காந்தி இருந்த காலத்திலேயே, புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்த காலத்திலேயே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே உருவான அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ். நாக்பூரிலே தான் அது உருவானது. ராஷ்டிரிய சுயசேவக் சங். அதை உருவாக்கியவர்கள் அத்தனை பேரும், அதில் உறுப்பினர்களாக இருந்த அத்தனை பேரும் சித்பவன் என்கிற பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட பார்ப்பனர்களின் சங்கம் தான் ஆர் எஸ் எஸ் என்பது. அப்போதே அவர்கள் வைத்த மிக முக்கியமான செயல் திட்டம், இந்த தேசம் நாடு விடுதலை அடைவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் நாடு விடுதலை அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே அவர்களின் நோக்கம், இலக்கு, எப்படி வெள்ளைக்காரன் போய்விடுவான், நாடு விடுதலை அடைவதற்கான காலம் கனிந்து விட்டது, அப்படி விடுதலை பெறப்போகிற தேசம் இந்துக்களின் தேசம் என்று பிரகடனப்படுத்தப்பட வேண்டும்.